போஜராஜ மன்னனிடம் மூன்றாவது பதுமை சொல்லிக் கொண்டிருக்கும் ஏலா கரம்பையின் கதை தொடர்ச்சியை இந்த பதிவில் கேட்கலாம். புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். முதலில் திரைச்சீலையினுள் நுழைந்த வேதாளம் காந்தரூபன் காந்தரூபி கதையை சொல்லத் தொடங்கியது. பிறகு விளக்கினுள் புகுந்து கொண்டு கதையை சுவாரஸ்யத்துடன் கூறியது. வியாபாரியின் வேடத்திலிருந்த விக்ரமாதித்தனும் இளவரசி ஏலா கரம்பையும் கதையை கேட்டுக்கொண்டிருந்த வேளையில் விளக்கு திடீரென்று கதையை நிறுத்தியது. மீதி கதையை தலையணையிடம் கேளுங்கள் என்றது விளக்கினுள் புகுந்திருந்த வேதாளம். பிறகு விக்ரமாதித்தன் காட்டிய ஜாடையால் வேதாளம் தலையணைக்குள் புகுந்து கொண்டு காந்தரூபன் காந்தரூபி கதையை சொல்லத் தொடங்கியது. காந்தரூபி பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்தாள். தாசி மனோவள்ளி திட்டப்படி அங்கு மருத்துவச்சி வந்தாள். பிரசவ சமயத்தில் காந்தரூபியின் கண்களை கட்டிவிட்டு நடக்கவிருப்பதை மறைத்துவிட்டாள் மருத்துவச்சி. பேரழகும் 1000 கோடி சூரியனின் பிரகாசமும் பொருந்திய ஆண் குழந்தையொன்று காந்தரூபிக்கு பிறந்தது. தாசி மனோவள்ளி ஒரு மர பொம்மையை எடுத்து வந்து காந்தரூபியின் அருகில் போட்டுவிட்டு ஆண் குழந்தையை மருத்துவச்சியிடம் கொடுத்தாள். இந்த குழந்தையை யாரும் இல்லாத மறைவான இடத்திற்கு கொண்டு போய் கொன்று விடுமாறு உத்தரவிட்டாள். மயக்கம் தெளிந்து கண் விழித்து பார்த்த காந்தரூபி இத்தனை நாள் தன் வயிற்றில் மர பொம்மைதான் இருந்ததென்பதை அறிந்து கவலையடைந்தாள். இதை காப்பாற்றவா இவ்வளவு துயரத்தையும் தாங்கி வந்தேன் என்று நினைத்து குமுறி அழுதாள் காந்தரூபி. பச்சை குழந்தையை தூக்கிச் சென்ற மருத்துவச்சி அதன் அழகைக் கண்டு வியந்து போனாள். இந்த பிள்ளையை கொன்றால் அந்த பாவம் தன் 7 தலைமுறையையும் விடாது என்று பயந்தாள். அதனால் ஊருக்கு வடக்கே இருந்த அம்மன் கோவில் அருகே ஒரு புற்று இருந்தது. அங்கு 5 தலை நாகம் ஒன்று வசித்து வந்தது. அதன் அருகில் அந்த குழந்தையை வைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். பாம்பு புற்றருகிலே தனித்து விடப்பட்ட குழந்தை பசியால் அழுது கொண்டிருந்தது. அதன் அழுகுரலை கேட்டு புற்றிலிருந்து 5 தலை நாகம் வெளியே வந்தது. அந்த குழந்தையை பார்த்த மாத்திரத்திலேயே ஞான திருஷ்டியால் காந்தரூபனின் குழந்தை என்று அறிந்து கொண்டது. காந்தரூபனின் முன்னோர்கள் 21 தலைமுறைகளாக அந்த புற்றிற்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தனர். அந்த காரணத்தால் பிள்ளையை தூக்கி கொண்டு போய் பத்ரகாளியம்மனின் சந்நிதியில் போட்டுவிட்டு சென்றது நாகம். பொழுது விடிந்தது. வழக்கம் போல காந்தரூபனின் தந்தை கிரிராஜன் தன் குலதெய்வமான பத்ரகாளியம்மனை தரிசிக்க வந்தான். அங்கு சந்நிதியில் குழந்தை ஒன்று அழும் குரல் கேட்டது. குழந்தை அருகில் யாருமில்லாத காரணத்தால் அம்மனே வரப்பிரசாதமாக கொடுத்த குழந்தை என்று நினைத்து மகிழ்ந்தான் கிரிராஜன். என் மகன் காந்தரூபன் காணாமல் போய்விட்டதற்காக அம்மன் இக்குழந்தையை எனக்காக அருளியிருக்கிறாள் என்று ஆனந்தத்தோடு அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்றான். காந்தரூபனின் தாயாரிடம் குழந்தையை கொடுத்தான் மன்னன். அந்த குழந்தைக்கு மதனகேசரி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்த மதனகேசரி 16 வயதை அடைந்தான். ஒரு நாள் தன் சிநேகிதர்களுடன் யானை சேனைகள் சூழ ரதத்திலேறி வீதியில் வரும்போது தாசி மனோவள்ளி வசிக்கும் தெருவின் பக்கம் வந்தான். அரசகுமாரன் வரும் கோலாகலத்தை கண்டுகளிக்க வெளியே வந்து எட்டி பார்த்தாள் காந்தரூபி. அரசகுமாரன் மதனகேசரி ரூபத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். காந்தரூபனைப் போல் அச்சு அசலாக இருந்தான் மதனகேசரி. உடனே காந்தரூபி உள்ளே சென்று விட்டாள். ஆனால் மதனகேசரி அவளை பார்த்து விட்டான். ஒரு வினாடிதான் அவளை பார்த்தான். என்றாலும் அதற்குள்ளாக ஒரு தாயின் பாச பிணைப்பை அவன் உள்ளம் உணர்ந்தது. அந்த தாசி வீட்டின் தெரு அருகே பசு ஒன்றும் அதன் கன்றும் கட்டப்பட்டிருந்தது. அப்போது கன்று தன் தாயை பார்த்து, அம்மா, இந்த இளவரசன் யார் என்று கேட்டது. அதற்கு அந்த தாய்ப்பசு, இந்த தாசி வீட்டில் இருக்கும் காந்தரூபியின் மகன்தான் இவன். காலக்கொடுமையால் தாயும் பிள்ளையும் பிரிந்து விட்டனர் என்று கூறியது. மிருகத்தின் பாசை அறிந்திருந்த மதனகேசரி அதை கேட்டு திடுக்கிட்டான். அங்கிருந்து வேக வேகமாக புறப்பட்டான். நேராக அரண்மனைக்குச் சென்று தன் தந்தையிடம் தன் சந்தேகத்தை கேட்டான். கிரிராஜ மன்னனும் தன் மகன் காந்தரூபனையும் அவன் மனைவி காந்தரூபியையும் இழந்து பரிதவிக்கும் நேரத்தில் பத்ரகாளியம்மன் கோவிலில் உன்னை கண்டேன். அன்றிலிருந்து என் மகனைப் போல் உன்னை வளர்த்து வந்தேன் என்று கூறினார். கன்றிடம் தாய்ப்பசு கூறியதை யோசித்து பார்த்தான் இளவரசன். தந்தையே, இதே ஊரில் தாசி மனோவள்ளி வீட்டில் இருக்கும் பெண்ணை பற்றி விசாரிக்க வேண்டும். இப்போதே அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றான் மதனகேசரி. உடனே காவலர்கள் சென்று தாசி மனோவள்ளியையும் காந்தரூபியையும் சபைக்கு அழைத்து வந்தனர். அப்போது காந்தரூபியை கண்ட அரசன் திடுக்கிட்டான். தன் மருமகள் போல் தெரிகிறதே என்று யோசித்தான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மனோவள்ளியை பார்த்து, யார் இந்த பெண்? இவள் உன்னிடம் எப்படி வந்தாள் என்று கேட்டான். காந்தரூபியை மயானத்தில் சந்தித்தது முதல் ஆண் குழந்தையை கொன்றுவிட சொன்னது வரை அனைத்தையும் மன்னன் முன்பு ஒப்புக்கொண்டாள் மனோவள்ளி. பிறகு காந்தரூபியை பார்த்து, நீ யார், எப்படி இங்கு வந்தாய் என்று கேட்டான் மன்னன். தன் ஆசை கணவன் காணாமல் போனதையும் மாயமாக தான் கர்ப்பம் அடைந்த கதையையும் கண்ணீருடன் கூறினாள் காந்தரூபி. அதன் பிறகுதான் மதனகேசரி காந்தரூபியின் குழந்தை என்று அனைவருக்கும் தெரிந்தது. தன் தந்தையை எப்படி கண்டுபிடிப்பது, தாய்க்கு ஏற்பட்ட களங்கத்தை எப்படி துடைப்பது, என்று நினைத்து வருந்தினான் இளவரசன். உடனே தன் குலதெய்வமான பத்ரகாளியம்மனைச் சென்று மனதார வணங்கினான். காளிதேவி அவன் முன் தோன்றினாள். தேவலோகத்திலிருந்து சப்த கன்னியர்கள் தினமும் இரவு வேளையில் பூலோகம் வருவார்கள். இங்குள்ள சுனையில் குளித்துவிட்டுச் செல்லும் போது ஏழாவது உப்பரிகையில் உறங்கிக் கொண்டிருந்த காந்தரூபனின் அழகைக் கண்டு அவனை தேவலோகத்திற்கு தூக்கிச் சென்று விட்டனர். அங்கு 7 பேரும் ஒரு நாள் வீதம் அவனுடன் வாழ்ந்து வந்தனர். 8ஆம் நாள் இரவு பூலோகம் வரும்போது காந்தரூபியின் அருகிலே காந்தரூபனை விட்டுவிட்டு சுனையில் குளிக்கச் சென்று விடுவார்கள். திரும்பும்போது அவனை மறுபடியும் தேவலோகத்திற்கு அழைத்துச் சென்று விடுவர். இவ்வாறு நடப்பது காந்தரூபிக்கே தெரியாது. இப்போது காந்தரூபன் தேவலோகத்தில் சப்த கன்னியருடன் இருக்கிறான். உன் தந்தையை மீட்க ஒரே வழிதான் உள்ளது. காந்தரூபி சப்த கன்னியரை நினைத்து விரதமிருந்தால் அவர்கள் தோன்றி என்ன வேண்டுமென்று கேட்பார்கள். மாங்கல்ய பிக்ஷை தர வேண்டும் என்று கேட்டால் காந்தரூபனை கொண்டு வந்து உன் தாயிடம் ஒப்படைப்பார்கள் என்று கூறி காளிதேவி அங்கிருந்து மறைந்தாள். காளி கூறியவாறே காந்தரூபியும் விரதமிருந்தாள். சப்த கன்னியர்கள் தோன்றி என்ன வேண்டுமென்று கேட்டனர். மாங்கல்ய பிக்ஷை தர வேண்டும் என்று காந்தரூபி கேட்க அவர்களும் சம்மதித்து காந்தரூபனை தேவலோகத்திலிருந்து கொண்டு வந்து விட்டனர். காந்தரூபனும் காந்தரூபியும் மகிழ்ச்சியுடன் சந்திரகிரி பட்டணத்தை ஆட்சி செய்தனர். இக்கதையை சொல்லி முடித்த தலையணையிலிருந்த வேதாளம், கேட்டீரா விக்ரமாதித்த ராஜனே, சாதாரண மனிதர்களுக்கு நாங்கள் இதுபோல் கதை சொல்வது இல்லை. உம்மை போன்ற வல்லமை பொருந்திய மன்னன் இப்பூவுலகில் யாருமே இல்லை என்றது வேதாளம். வியாபாரி உருவில் வந்திருப்பது விக்ரமாதித்த பூபதி என்பதை அறிந்த ஏலாகரம்பையும் அவளது தந்தையும் திடுக்கிட்டனர். 56 தேசத்து அரசர்களும் சாதாரண வியாபாரி என்று நினைத்து கேலி செய்ததற்காக மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டனர். பிறகு நல்ல சுப முகூர்த்தத்தில் விக்ரமாதித்தனுக்கும் ஏலாகரம்பைக்கும் திருமணம் நடந்தது. பிறகு ஒரு நண்பரின் வீட்டில் விட்டு சென்ற மகர மீனால் விழுங்கப்பட்ட கோவிந்தனின் மகனை அழைத்து கொண்டு நாடு திரும்பினான் விக்ரமாதித்தன். அதற்குள் காடாறு மாதம் முடிந்து நாடாறு மாதம் ஆரம்பித்தது. இக்கதையை சொல்லி முடித்த மூன்றாவது பதுமை, கேட்டீரா போஜராஜனே, எங்கள் விக்ரமாதித்த பூபதியை போன்ற வீரமும் தன்னுயிரை போன்று மண்ணுயிரை காக்கும் திறமையும் உமக்கு இருந்தால் இந்த சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து ஆட்சி செய், இல்லையென்றால் இறங்கிவிடு என்று கூறி சிரித்தது. இதை கேட்டு வியப்புடன் நின்ற போஜராஜன் சூரியன் அஸ்தமித்து விட்டதால் சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கினான். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.